பாமக நிறுவனர் ராமதாஸை தொடர்ந்து அவமதித்து வருவதாக அன்புமணி மீது பதினாறு வகையான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டம் பட்டானூரில் பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அன்புமணிக்கு எதிரான கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் அறிக்கையை ஜி கே மணி வாசித்தார். அப்போது அன்புமணி கட்சிக்கு விரோதமாக செயல்படுவதாக ஒழுங்கு நடவடிக்கை குழு கருதுவதாக கூறினார். ராமதாஸ் வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவி வைத்தது, பொதுக்குழு என்ற பெயரில் கூட்டம் நடத்தி ஒரு இருக்கை போட்டு நிறுவனரை அவமானப்படுத்தியது அநாகரிக செயல் என்றும் சாடினார். பாமகவில் பிளவை ஏற்படுத்தும் வகையில் அன்புமணி செயல்பட்டதாகவும் ஜி கே மணி தெரிவித்தார். சமரச பேச்சை ராமதாஸ் ஏற்றுக்கொண்ட நிலையில் அன்புமணி நிராகரித்து விட்டார் என்றும் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. ராமதாஸ் உருவாக்கிய தொலைக்காட்சியை அபகரித்துக் கொண்டனர் என்றும், ராமதாசுக்கு தெரியாமலேயே சென்னையில் பாமக அலுவலகம் தொடங்கியுள்ளனர் என்றும் அந்த குற்றச்சாட்டில் கூறப்பட்டுள்ளது. நாற்பது முறை ராமதாசிடம் அன்புமணி பேசியதாக கூறியது பொய் என்றும், பணம் பதவி ஆசை காட்டி பாமக நிர்வாகிகளை ராமதாஸை சந்திக்க விடாமல் தடுத்துள்ளனர் என்றும் கூறப்பட்ட அறிக்கையை பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு ராமதாசிடம் சமர்ப்பித்தது. இதேபோன்று அன்புமணி மீது பதினாறு வகையான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க ராமதாசுக்கு பரிந்துரைத்தார்.